இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை பிரஸ் கிளப் தேர்தல் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. இத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக பத்திரிகையாளர்கள் ஆர்வத்துடன் அலைமோதுகின்றனர். இந்நிலையில் ஜனநாயக அடிப்படையில் தேர்தல் நடத்த குரல் கொடுத்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள் மையத்தின் பொதுச் செயலாளர் முகமது ஆசிப் மன்ற பொதுச் செயலாளர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். நீதிக்கான அணி என்று பெயரிடப்பட்ட அவரது தலைமையான அணி அணியில் தலைவர் பதவிக்கு தினகரன் தலைமை செய்தியாளர் சுரேஷ், துணைத் தலைவர்களாக நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு மதன், புதிய தலைமுறை துணை ஆசிரியர் சுந்தர பாரதி, இணை செயலாளர்களாக ஒன் இந்தியா நெல்சன் சேவியர், பொருளாளராக ஜெயா டிவி செய்தியாளர் மணிகண்டன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மேலும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக செல்வம், ஸ்டாலின், அகிலா ஈஸ்வரன், பழனிவேல், விஜய் ஆகியோர் மனு தாக்கல் செய்துள்ளனர். சென்னை பிரஸ் கிளப் தேர்தல் அதிகாரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியுமான பாரதிதாசனின் உதவியாளர்கள் வழக்கறிஞர்கள் பாண்டியராஜன், பிரியா ஆகியோர் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். வேட்புமனு தாக்கல் நாளையுடன் நிறைவடையும் நிலையில் இன்று சுப்பையா தலைமையிலான மறுமலர்ச்சி அணி தங்களது மனுக்களை தாக்கல் செய்கின்றனர்.